பல பேச்சுவார்த்தைகள் வந்து டெல்லியிலே நடப்பதாக தகவல்கள் வருகின்றன. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கும் விஜய்க்குமே வந்து ஒரு மாதிரி பழக்க வழக்கம் இந்த நிகழ்வுக்கெல்லாம் முன்பாக அவர் அரசியலுக்கு முன்பாக வர்றதுக்கு முன்பாகவே இருக்கிறது என்று சொல்வதிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் வந்து இப்பொழுது இது எல்லோரும் சொல்வதை போல் இவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்க் எடுப்பாங்களா அப்படிதான் எல்லோரும் நாம் இப்போது முக்கியமாக பார்க்க வேண்டிய கேள்வி. காங்கிரஸ் வந்து இன்றைக்கு தமிழகத்திலே காங்கிரஸுக்கு ஒரு முகம் இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து திமுக நாள் தான், திமுக கூட்டணினால தான் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. திமுக ஆதரவாளரும் சரி, திமுக எதிர்ப்பாளரும் சரி, இன்றைக்கு வந்து தேசிய கட்சிகளுக்கு தமிழகத்திலே முகவரி கிடையாது தனித்து நின்று அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை, 60கள் 70லேருந்து அதுதான் நிலைமை. எப்படி பாஜக வந்து கூட்டணி இல்லை என்று சொன்னால் நோட்டா கட்சி என்று அறியப்படுகிறதோ அதே போல காங்கிரசுமே வந்து ஒரு கூட்டணி இல்லை என்று சொன்னால், குறிப்பாக இப்பொழுது கடந்த 10-15 ஆண்டுகளாக திமுக கூட்டணி இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலிருந்து காங்கிரஸ் தனித்து நின்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வெல்லுவார்களா அப்படிங்கிற கேள்வி காங்கிரஸ்காரர்களை அவங்களை கேட்டுக்குவாங்க. உறுதி.